ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம். கண்ணன் திரு அவதார சிறப்புங்கிறதுல பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது பாசுரம். போன பாசுரத்தில் என்னாச்சு? கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே அப்படின்னு பார்த்தோம். அடுத்த பாசுரம் எப்படி இருக்குது? ஓடுவார் விழுவார் உகந்து ஆலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார் பாடுவார்களும் பல்வரை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. ஓடுவார் விழுவார் உகந்து ஆலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. திருவாய்ப்பாடி என்ன ஆயிற்றுன்னு சொல்கிறார். திருவாய்ப்பாடி என்னாச்சு? ஓடுவார், எல்லாம் ஒன்று சேர்ந்து ஓடுறா, ஒரு கோஷ்டியாக ஓடுறார். ஓடுவாரும் விழுவார். அந்த சேறு இருக்கா, கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே, எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலறு ஆயிற்று, சேராயிடுத்து. அந்த சேற்றிலே விழுக்கி விழுவார்களும். ஆனால் விழுக்கி விழுந்தால் அவன் வருத்தப்படல, அதுக்காக உகந்து ஆலிப்பார். ரொம்ப உகப்போடு கூட ஒரு ஆலிப்பார் கோஷம் செய்கிறார்கள். கண்ணன் பிறந்தான், எங்கள் கண்ணன் பிறந்தான் அப்படின்னு ஒரு சினிமா பாட்டில் வரும் பாருங்க. அது மாதிரி கண்ணன் பிறந்தான் கண்ணன் பிறந்தான் என்று கோஷிப்பார்களும். அதுக்கப்புறம் நாடுவார். நாடுவார்னா பிள்ளையை தேடுபவர்கள். அவன் என்ன பண்ணுவான்? நம் நம்பிரான் எங்குற்றான் என்பார். இந்த நம்பிரான் இப்பயே கண்ணனுக்கு அவன் ஒரு பேர் கொடுத்துட்டான். நமக்கு உதவப் போகின்றவன், நமக்கு உபகாரனாக இருக்க போகிருக்க அந்த கண்ணன் எங்குற்றான், எங்கிருக்கிறான் என்று என்பார். பாடுவார்களும். பாடுறவா சாதாரணமாக குஷியான பாடல்கள் அவளுக்கு தெரிஞ்செல்லாம் பாடுவார்களும். பல்பறை கொட்ட நின்று பல வகையான வாத்தியங்கள் முழங்க அதற்கு பொருந்த நின்று ஆடுவார்களும். நின்று ஆடுவார்களும் நின்று அதற்கேற்றாற்போல் அந்த பறை கொ பறை கொட்டுதலுக்கு ஏற்ப, அந்த தாளத்திற்கு ஏற்ப, பாட்டையும் சேர்த்துக்கோங்க, பாட்டுக்கும் ஏற்ப ஆடுவார்களுமாக ஆயிற்று ஆய்ப்பாடியே. அதே தான், ஒன்றும் இல்லை, கஷ்டம் இல்லை. இந்த விழுவான்கிறது பழைய பாசுரத்தோடு நம்ம நினச்சி பார்க்கணும், அப்போ தான் சேறு வந்தது அப்படின்னு. அப்புறம் விழுவார் உகந்த ஆலிப்பார். விழுவதுனால அவளுக்கு வருத்தம் இல்லை, அதனால் மேலும் குதூகலித்து கோஷமிடுவார்கள். கண்ணன் பிறந்தான், எங்கள் கண்ணன் பிறந்தான் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? ஓடுவார் விழுவார் உகந்து ஆலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.